ஐயா அருமையா ஒரு 2-3 இது பெரிய 15 நிமிஷம் எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம். பேசு பேசு.
எல்லாரும் இல்லை பார்க்குறேன், மேக்ஸிமம் பார்க்குறேன்.
ஒரு 10 நிமிஷம் எடுத்துங்க. இன்னைக்கு கம்பனுக்கு நம்ம கொடுத்துடல டைம்.
ஐயோ நான் சொல்றது எல்லாமே முக்கியமானவங்களா இருக்காங்க.
நீங்க பேசுங்க சார், பேசுங்க சார், பேசுங்க.
இந்த போனது அமர்வு 4 பேருடைய பிறந்த நாளை பார்த்தோம். காமராஜ் வந்து எல்லாம் மேக்ஸிமம் பேசிட்டாங்க. அதனால முக்கியமான ஒரு 3 பேரை பற்றி பார்த்துக்கலாம். கொஞ்சம் காலதாமதம் மன்னிச்சுக்கணும். மராட்டிய மாநிலத்தில் ரத்னகிரி மாவட்டத்தில் கிசல் என்ற ஊரில் பிறந்தார் பாலகங்காதர திலகர். கணிதத்திலும் சமஸ்கிருதத்திலும் சிறந்து விளங்கிய திலகர் டெக்கான் கல்லூரியில் 1877ஆம் ஆண்டு முதல் மாணவராக இளங்கலை படிப்பில் தேர்ச்சி பெற்றார். பிறகு சட்டக்கல்லூரி விண்ணப்பிக்கும் பொழுது அவர் நண்பர்கள் கூறியிருக்கிறார்கள், நீ தான் கணிதத்தில் திறமையாக இருக்கிறாய், கணிதத்தை எடுத்து படி என்று சொல்லும்போது ஐயா வழக்கறிஞர் தான் நோட் பண்ணிக்கணும். அதாவது நாட்டு விடுதலைக்காக நிறைய பேர் இதாகி ஜெயிலுக்கு போயிட்டாங்க, அவங்கள வெளியில கொண்டு வரக்காக நான் சட்டம் படிக்க போறேன்னு அதே மாதிரி நிறைய பேரை வாதாடி விடுதலை வாங்கி கொடுத்தாராம். இது அதனால ஐயா வழக்கறிஞர் ஐயா தான் நோட் பண்ணிக்கணும். அதான் பணம் பெறுதல்ல, தொழில் தர்மங்கிறத கடைப்பிடிச்சிருக்கார். அதன்படி அதான் அதே மாதிரி அவருடைய நண்பர்களோடு சேர்ந்து கேசரி மராட்டிய மொழி பத்திரிகையும் மராட்டை என்ற ஆங்கில மொழியையும் 2 பத்திரிகை நடத்தி சுதந்திர தாகத்தை மக்கள் மத்தியில் ரொம்ப ஊட்டியிருக்கார். சிறையில் அப்புறம் அதுக்காக சிறையில் ஆங்கில கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட இங்கே சாதாரண அந்தமான் சிறையில். அப்படி இருக்கும்போது கீதா ரகசியம் என்ற நூலை எழுதினார். அப்புறம் சரஸ்வதி பூஜை குடும்ப விழாவாக இருந்தது. அதை வந்து விநாயகர் சதுர்த்தி விழாவை சமுதாய விழாவாக கொண்டாடுறதுக்கு அவரது இதுதான் எல்லாருக்கும் பயன்பட்டிருக்கு. அப்புறம் ஆங்கிலேய ஆட்சிகள் தீவிரமாக போராடி சுதந்திரமே எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று முழக்கம் செய்து அதன்படி மக்கள் மத்தியில் எழுச்சியை ஊட்டினார். ஒரு தடவை அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, ஏங்க நீங்க சுதந்திரத்துக்கு பிறகு இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாக போறீங்களா பிரதம மந்திரி ஆக போறீங்களா கேட்கும் போது அவர் சொன்னார், நான் ஆசிரியர் தொழிலே இருந்து தொடர்ந்து பணியாற்றி வருவேன். காரணம் என்னன்னா, ஆசிரியர் தொழில் ஒன்று மூலம்தான் 1000 ஜனாதிபதிகளையும் 1000 பிரதம மந்திரிகளையும் உருவாக்க முடியும் என்று கூறினார். அப்படிப்பட்ட ஒருவர் ரொம்ப ஒரு விசேஷமா பம்பாய் கேசரி, அதாவது தமிழ்நாட்டில் நிறைய பேர் விடுதலை போராட்டத்தில் இருந்தாங்க. ஆனால் அத்தனை இது ரொம்ப கவிதை மூலமாக இது பண்ண பேச முடியும். ஆனால் மராட்டியத்தில் பார்த்தா அந்த மாதிரி விரல் விட்டுற மாதிரி தான் இருக்காங்க. அதில் இவர் பாலகங்காதர திலகர் ரொம்ப முக்கியமான ஒருத்தர். 1920 ஜூலை மாதம் உடல்நிலை பாதிக்கப்பட்ட ஆகஸ்ட் 12ஆம் தேதி இறந்தார். இப்படிப்பட்ட தேசத்தில் வாழ்ந்த பூமியில் நாமும் வாழ்கிறோம். அவரது நற்குணங்கள் நம்மிலும் ஏற்றி நாட்டுக்காக வாழ்வோம். அடுத்தது சோமசுந்தர பாரதியார் 27/7/1874. இவர் பிறந்தது எட்டயபுரம். இவரும் அப்படின்னா பாரதியார் பிறந்த ஊரில் பிறந்திருக்காரு. சின்ன வயசுல நல்லா இதாக இருக்கு. அப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு புலவர் எட்டயபுரம், அதாவது உங்கள் தகப்பனெல்லாம் அரண்மனை வேலை செஞ்சிருக்காங்க. அப்போது ஒரு ஈற்றடி ஒன்றை கொடுத்து பாடல் ஒன்றை எழுதி தருமாறு அவர் இந்த யாழ்ப்பாணம் அந்த புலவர் சொல்லியிருக்கார். அப்படி இது பண்ணும்போது இவரும் பாரதியாரும் ஒரே மாதிரி எழுதியிருக்காங்க. அதனால ரெண்டு பேர்த்துக்கும் அவர் தான் பாரதிங்கிற பட்டத்தை வழங்கினார். அப்புறம் பின்னர் சென்னையில் போய் பட்டப்படிப்பு படித்தார், சட்ட படிப்பு படித்து வழக்கறிஞராகி அந்த காலத்தில் எம்எல் படித்த ஒரே ஆள் சோமசுந்தர பாரதியார். அதுக்கு பிறகு அதாவது அந்த காலகட்டத்தில் 1000 ரூபா சம்பாதிப்பார். அப்போ அது எவ்வளோ 1 லட்சத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வேலையை விட்டு போட்டு தனது நண்பர் வ.உ. சிதம்பரனார் என்பவருடைய கப்பல் கம்பெனிக்கு மேலாளர் வந்து 100 ரூபா சம்பளத்துக்கு வந்திருக்கார். பணம் பெரிதில்லை, நட்பு தான் பெரிது. அப்புறம் அதுக்கு பிறகு வ.உ.சியால தமிழ் கப்பல் அப்படின்னு பாராட்டப்பட்டவர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அந்த இந்த பேராசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. இவர் எழுதிய நூல்கள் பல சொல்லிட்டு தான் இருக்கு, டைம் பத்தாது. அவர் செய்த செயல் இது வந்து பட்டியலிட முடியாது. ஈழ நாட்டு தமிழ் புலவர் மன்றம் நாவலர் என்னும் பட்டத்தை அளித்து பெருமைப்படுத்தியது. இவர் 1959ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 14ஆம் நாள் 80வது வயதில் காலமானார். தமிழ், தமிழன், தமிழகம் என்று தமிழ்நாடு தமிழ் தம் வாழ்நாள் முழுவதும் உழைத்த இம்மாமனிதனை நனவை போற்றி வகையில் நாம் என்ன செய்ய போகிறோம்? இது கேள்விக்குறியாக இருக்குது. அடுத்தது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இவர் 27/7/1876. இவர் ஒரு இயக்க சாரா இனிமை கவிஞர், எளிமை கவிஞர், உண்மை கவிஞர், உணர்ச்சி கவிஞர் என கூறுதல் சால பொருந்தும். இவர் கன்னியாகுமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். இவர் ஆரம்ப கல்வி பயின்று பின்னர் திருவனந்தபுரம் ஆசிரியர் பயிற்சி கல்வி ஆசிரியர் பயிற்சி பெற்றார். இவர் விஞ்ஞான ஆசிரியர். எனவே ஆனால் அவர் விஞ்ஞானத்தில் நாட்டம் இல்லை, இலக்கியம் கல்வி தொடர்ந்து இது பண்ணிட்டு தான் இருக்காரு. மேலும் மேலும் நூல்களையும் கற்பனையை தொழிலாக கொண்டிருந்திருக்காரு. தமிழ் கல்வியும் இலக்கிய ஆங்கில கல்வி ரெண்டுமே அவருக்கு ரொம்ப இதானது. பண்பாட்டு உணர்ச்சி ஆழமாக வளர்த்தார். 36 ஆண்டுகள் பள்ளிகள் கல்லூரிகளில் விரிவாளர் பணிபுரிந்து 1934 ஓய்வு பெற்றார். இவர் தமிழில் எழுதிய நூல்களின் பட்டியல் மிகப்பெரியது. ஒரு கவிஞர், ஒரு தலை சிறந்த குழந்தை கவிஞர், குழந்தைகள் அளவழிஞர் சொல்ற மாதிரி இவர் நிறைய குழந்தைகளுக்காக எழுதியிருக்காரு. பெரியவர்கள் மாத்திரம் என்று இல்லாது குழந்தை பாடலில் பலவும் மிகச் சிறப்பாக இயற்றியுள்ளார். சுதந்திர வேகத்தை தீவிரமாக கொழுந்து விட்டுக் கொண்டிருந்த காலத்தில் காந்தியத்துக்கு ஆதரவாக நிலைப்பாட்டை எடுத்து சமாதானத்தை வலியுறுத்தியவர். அதாவது அந்த என்ன சொன்னவர் காந்தி வந்து இவர் வந்து பாரதியார் வந்து ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம்னு பாடினார். ஆனால் அவர் சுதந்திர பூமியில் இல்லை, இறந்துட்டார். ஆனால் இவர் சுதந்திரத்துக்கு பிறகு 13 ஆண்டுகள் உயிரோடு இருந்திருக்குங்கிறது ஒரு பெருமை தரத்தக்க செய்தி. அதாவது அதே மாதிரி பிறமொழி கவிகளையும் எடுத்து ரொம்ப இது பண்ணியிருக்கார். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லி நான் உரையை முடிச்சுக்கிறேன். அதாவது கவிஞர்கள் எப்பவுமே ஏழ்மையில் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்சி கவிஞர் உமர் கயாம் அப்படிங்கிறவர் அந்த காலத்தில் ரொம்ப வசதியான குடும்பத்தில் பிறந்தவரா. அவர் எழுதிய நிறைய இதே உருது மொழியில் இருந்ததை ஒரு ஆங்கில பெண்மணி மொழிபெயர்த்திருக்கார். அதில் வந்து ஒரு சின்ன இதை வந்து இவர் தமிழாக்கம் பண்ணியிருக்கார். அந்த பாட்டு வந்து ரத்த திலகத்தில் கவிஞராசன் ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, அந்த பாட்டு வந்து இவர் தான் இது பண்ணது. அந்த மாதிரி இது அப்புறம் அதாவது என்ன சொல்றேன்னா, அவருடைய இதை பற்றி பேசணும்னா நேரம் பத்தாது இருந்தாலும் அதனால. ஆனால் என்ன, அவர் சரியாக அங்கீகரிக்கப்படவில்லை. நிறைய இதுகள் எழுதியிருக்காரு. கவிமணிதேசிங்க ராயன் பிள்ளைன்னா இதோ ரொம்ப இதான மாதிரி தான் இருக்கு. அவருடைய படைப்புகள் வந்து நிறைய இருக்கு. அதை பற்றி சொன்னால் நம்ம அமர்வு பத்தாது. அதனால வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மிக நன்றி ஐயா.